Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தினமும் இட்லி தோசை இந்த மாதிரி செய்யாமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி அடை தோசை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட. இந்த தோசை மாவை நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்திக்கலாம். இதில் வெங்காயம் எல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க, அப்படியும் நீங்கள் பண்ணலாம். இல்லைனா வெறும் தோசை மாதிரி நீங்கள் ஊற்றி எடுக்கலாம். ரெண்டுமே நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்ல மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம அரிசி பருப்பெல்லாம் ஊற வைக்கணும். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. கூட கால் கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சை பயிர் இல்லைன்னா பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை பயிர் தான் ரொம்ப ஹெல்த்தி இதில். கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது கூட என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தோசைக்கு. கூடவே நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஃப்ளேவர் பிடிக்காதவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ரொம்ப ம நைஸாக அரைச்சி எடுக்கக்கூடாது. இதே மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் அடை தோசைக்கு நல்லாயிருக்கும். நான் பருப்பு அரிசியில் நிறைய இருந்ததுனால ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிட்டிங்கன்னா தோசை அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தோசை மாதிரி தான் ஊற்றி எடுக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். நீங்கள் அடை மாதிரி ஊற்றுறதா இருந்தால் இது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் திக்காக ஊற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்கலை, ஆனால் கொஞ்சமாக கொத்தமல்லி மலை இலை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை புளிக்க வைக்கணும் அப்படிலாம் தேவையில்லை, செஞ்ச உடனே நம்ம ஊற்றி எடுத்துடலாம். இப்போ தோசைக்கல் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வச்சு தடவி விட்டுக்கோங்க.
நீங்கள் வெங்காயம் வச்சு தடவி விட்டிங்கன்னா dosa நல்லா வரும். இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பா பார்த்துக்கலாம் அதில். இப்போது இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்மளோட அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நமக்கு அடை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி இப்போ எல்லா தோசையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த dosa நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாக தான் இது இருக்கும். இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிலாம் நம்மளோட சேனலில் நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.